Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம உளுந்து வச்சு ஒரு பூரி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே பூரினாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுலேயும் உளுந்து வச்சு பண்ணக்கூடிய எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலாக இது ஒரு பெங்காலி ரெசிபியாகும். என்னுடைய சொசைட்டி பெங்காலி ஃப்ரெண்டு இந்த ரெசிபி சொல்லி கொடுத்தாங்க. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நம்ம உளுந்தை வச்சு ஸ்டஃப்டு பூரி தான் பண்ண போகிறோம். நான் அதுக்கு இந்த சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் உடச்ச உளுந்து, அதாவது தொலி எடுத்த பாதி உளுத்தம்பருப்பு தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த உளுந்தம்பருப்பை ஒரு பெரிய பவுலில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு டூ ஹவர்ஸ் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது தொலி எடுத்த பாதி உளுந்தம்பருப்புனால சீக்கிரமாகவே ஊறிடும். நாம் அதுக்கடையில் பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஸ்டஃப்டு பூரி மைதா மாவில் தான் பண்ணணும். நான் இந்த பவுலுக்கு ஒரு பவுல் மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அப்புறம் கால் பங்கு, இந்த மைதா மாவுக்கு கால் பங்கு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பெங்காலி பூரியை ராதா பல்லவின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இந்த பேரில் ரெண்டு ஹீரோயின் கூட இருக்காங்க. பூரி மாவை இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் சாஃப்டாக நமக்கு பொங்கி கிடைக்கும். கடைசியாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லாஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வைக்கும்போது நமக்கு மாவு இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக கிடைக்கும். இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மூடி வச்சுக்கலாம். நம்ம மைதா மாவு ஜாஸ்தியாக போட்டு மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால ஒரு half an hour to one hour இப்படியே ரெஸ்ட்டில் வச்சுருக்கலாம். இப்போ இந்த பூரிக்கு நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பேனில் ஒரே ஒரு மிளகா வத்தலும் ஒரு ஸ்பூன் சீரகமும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சீரகம் சீக்கிரமாகவே வறுபட்டுரும். அதனால நான் மிளகா வத்தலும் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டிருக்கிறேன். மிளகா வத்தலும் சீரகமும் நல்லா வறுபட்டதும் அதை கேஸ்லேருந்து எடுத்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து லைட்டாக பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். மிளகா வத்தலையும் சீரகத்தையும் இந்த மாதிரி லைட்டாக ஒன்று ரெண்டாக பொடிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த உளுந்தம்பருப்பை கூட ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ஸ்ட்ரைன் பண்ணிவிட்டு அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்று ரெண்டாக பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கொர கொரப்பாக, அதாவது துரு துருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா களி மாதிரி அரைச்சி எடுத்துடக்கூடாது. அரைச்ச இந்த உளுந்தம்பருப்பை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் இந்த உளுந்துக்கு தேவையான உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆக்சுவலாக இந்த உளுந்து பூரிக்கு நம்ம காரம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால சைடிஷ்ஷே தேவையில்லை. ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை சைடில் வச்சுட்டு நம்ம இப்போ பூரி பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒன் ஹவர் போல் பிசைஞ்ச மாவை வச்சுருந்தேன். அது எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. நம்ம நார்மலாக பூரிக்கு மாவு எடுக்கிறத விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் ஸ்டஃபிங் பண்ணி பண்ண போகிறோம். மாவை இந்த மாதிரி லைட்டாக பரத்தி எடுத்துக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த உளுந்து ஸ்டஃபிங்கை இதுக்குள்ளால கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டஃபிங் உள்ளே நிறைய வைக்க வேண்டாம். அப்புறம் நம்ம தேய்க்கும் போது ஸ்டஃபிங் அவ்வளோ வெளியில் வந்துடும். நீங்கள் எடுக்கிற மாவு அளவுக்கு ஏற்றபடி உள்ள ஸ்டஃபிங்கை ஃபில் பண்ணிக்கோங்க. பட் நான் இன்றைக்கி நார்மலாக பண்ணுற பூரியை விட கொஞ்சம் பெருசாக தான் பண்ணுறேன். இப்போ நம்ம பூரியை தேய்ச்சி எடுத்துக்கலாம். பூரி தேய்க்கும் போது ஸ்டஃபிங் மட்டும் வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க. பூரியை இந்த மாதிரி கொஞ்சம் கனமாகவே போட்டு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மற்ற எல்லா பூரிகளையும் போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு பூரியும் அட் அ டைம் போட்டு சுட்டு எடுத்தாலும் கூட ஓகே தான். இந்த உளுந்து பூரி பார்த்திங்கன்னா நார்மல் பூரியை விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த பூரி காரம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால சைட் டிஷ்ஷாட்டு சென்னா மசாலாவோ பூரி குழம்போ நமக்கு தேவையில்லை. எல்லா பூரியும் தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் கொஞ்சம் எண்ணெய் சூடாக்க வச்சுக்கலாம். பூரி சுடும்போது எண்ணெய் நமக்கு நல்லா காஞ்சிருக்கணும். ஸோ ஃப்ளேம் மட்டும் மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க. எண்ணெயும் நல்லா காஞ்சு பூரியும் கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் இந்த மாதிரி நமக்கு பொங்கி கிடைக்கும். இந்த பூரியை பொறுத்தவரையிலும் வெளியில் பார்க்குறதுக்கு ஸ்டஃபிங் இருக்கிற மாதிரியே தெரியாது. ஆக்சுவலாக இந்த பூரிக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக பொட்டேட்டோ கிரேவி பண்ணுவாங்க. நான் அந்த வீடியோ நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். அந்த கிரேவியும் செம சூப்பராக இருக்கும். அதுதான் இந்த பூரிக்கு சரியான காம்பினேஷன். நான் இன்றைக்கி இந்த பூரிக்கு நார்மல் பூரி கிழங்கு, அதாவது உருளைக்கிழங்கு பொடி மாஸ் தான் வச்சுருக்கிறேன். நான் காரம் கொஞ்சம் கம்மியாக போட்டு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம பூரியிலே காரம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப காரம் ஜாஸ்தியாயிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பூரி பண்ணுறதா இருந்தால் பூரிக்கும் சரி பொடி மாசுக்கும், அதாவது கிரேவிக்கும் சரி காரம் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இந்த பூரி மைதா மாவில் பண்ணியிருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அடிக்கடி இல்லாட்டாலும் எப்போவாவது செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்போவும் சொல்கிற சேம் டயலாக் தான். ஃபஸ்ட் டைம் நீங்கள் பண்ணும்போது நிறைய போட்டு பண்ணாமல் குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக போட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா வந்திருந்தது பிடிச்சிருந்ததுன்னா நெக்ஸ்ட் டைம் ஜாஸ்தியாக போட்டு பண்ணிக்கோங்க. இது என்னோட ஒரு சின்ன அட்வைஸ் கூட சொல்லலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டஃபிங் கொஞ்சம் கூட வெளியில் வராமல் சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.